உன் உடல் நோயால் பலவீனமடைந்தது. பல மருத்துவர்களைச் சந்தித்தாய். மருந்துகள் எடுத்தாய். பலன் இல்லை என்று நீ விரக்தியடைந்தாய். ஆனால் நான் சொல்லுகிறேன், என் காயங்களினால் உனக்கு குணமுண்டு. உன் உடலில் இருந்த நோய் சக்தி முறியடிக்கப்படும். உன் எலும்புகளுக்கு வலிமை வரும். உன் இரத்தம் சுத்தமடையும். உன் இருதயம் புதுப்பிக்கும். உன் உடல் ஆரோக்கியமாய் மாறும். உன் வாயால் நீ சொல்லுவாய், என்னை குணப்படுத்தினவர் ஆண்டவர். நான் ஆசீர்வதிக்கிறேன் என்றால் அந்த ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும். அது உனக்கு போதும் அல்ல, உன் சுற்றத்தாருக்கும் போதுமானதாக இருக்கும். உன் வீட்டின் பக்கத்து வீட்டாருக்கும் உன் ஆசீர்வாதம் பாயும். நீ பெற்ற ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கும் பகிர்வாய். நீ தருகிறவன் ஆகுவாய், வாங்குகிறவன் அல்ல. நீ ஆசீர்வதிக்கிறவன் ஆகுவாய், மற்றவர்கள் உன்னிடம் ஆசீர்வாதம் கேட்பார்கள். நீ ஏமாற்றத்தால் மனம் உடைந்திருக்கிறாய். உன் நம்பிக்கை இடிந்து போனது. ஆனால் என் வார்த்தையை பிடித்துக்கொள். என் வார்த்தை பொய்யாகாது. என் வாக்குத்தத்தம் நிறைவேறும். நான் சொல்லும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடைபெறும். நீ காத்திருப்பது வீணாகாது. தாமதம் நடந்தாலும் மறுப்பு இல்லை. நான் சொன்ன காலத்தில் அது நடக்கும். நான் திறந்த கதவுகளை யாரும் மூட முடியாது. மகனே, மகளே, உன் கையில் உள்ள சிறியதை நான் பெரிதாக்குகிறேன். உன் தகுதியை நான் பெருக்குகிறேன். உன் கல்வியை நான் பயன்படுத்துகிறேன். உன் திறமையை வெளிப்படுத்துகிறேன். நீ நினைத்தபடியே இல்லை, நீ கனவு கண்டதையும் மீறி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீக்காக நான் வானத்தின் ஜன்னல்களைத் திறக்கிறேன். ஆசீர்வாத மழையை பொழிகிறேன். உன் வாழ்க்கை நதி போல பாய்ந்து ஆசீர்வாதமடையும். இனி உன் வாழ்க்கையில் கண்ணீர் அல்ல, சிரிப்பு. துக்கம் அல்ல, சந்தோஷம். ஏழ்மை அல்ல, வளம். பயம் அல்ல, துணிவு. தோல்வி அல்ல, வெற்றி. சாபம் அல்ல, ஆசீர்வாதம். உன் வாழ்க்கை மாற்றப்படும். உன் நாட்கள் புதுப்பிக்கப்படும். உன் எதிர்காலம் காப்பாற்றப்படும். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை மறக்க மாட்டேன். உன் கையை பிடித்து ஆசீர்வாதமாக பெருகும் ஆசீர்வாதத்தை தருகிறேன். மகளே, உன் வீட்டில் சமாதானம் இல்லை என்று நீ கஷ்டப்பட்டாய். கணவன் மனைவியிடையே பிரிவுகள் வந்தன.
பிள்ளைகள் கீழ்ப்படையாமல் நடந்தனர். நீ கண்ணீர் விட்டாய், என் குடும்பம் ஏன் இப்படி என்று. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் வீட்டில் நான் சமாதானத்தை ஊற்றுகிறேன். கணவனும் மனைவியும் ஒன்றாக இணைக்கப்படுவார்கள். பிள்ளைகள் என் பாதையில் நடப்பார்கள். உன் வீட்டில் சண்டைகள் இல்லாமல் ஆனந்தம் நிலைவாயும். உன் வீட்டின் வாசலுக்கு ஆசீர்வாதம் வந்து நிற்கும். அங்கு நான் வசிப்பேன். உன் பொருளாதாரத்தில் இழப்புகள் நடந்தன. கடன் சுமை உன்னை அழுத்தியது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் முன்னேற முடியாமல் போனது. நண்பர்கள் உன்னை விட்டு விலகினர். உன் குடும்பத்தாரே உன்னைச் சாடினார்கள். ஆனால் நினைவுகொள், உன் வாழ்க்கையின் கடைசி வார்த்தையைச் சொல்லுவது சாத்தான் அல்ல, மனிதன் அல்ல, சூழ்நிலை அல்ல, நான்தான். இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் கடன் சுமை களைந்துவிடப்படும். உன் பொருளாதாரம் வளம் பெறும். உன் கையில் இருந்த பாழடைந்த பாத்திரம் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமாக மாறும். உன் வீட்டில் குறைவு இருந்த இடத்தில் நிறைவு வரும். உன் பங்குக்கு வந்த அவமானம் இரட்டிப்பு கௌரவமாக மாறும். நீ நினைத்துப் பாரு, நான் வானத்தையும் பூமியையும் படைத்தவன். ஆகாயத்தில் நட்சத்திரங்களை பரப்பினவன். கடலின் அலைகளை கட்டுப்படுத்தினவன். காற்றை கட்டளையிட்டால் அது அமைதியாகிறது. புயலை அடக்குகிறவன் நான். உன் வாழ்க்கையிலும் புயல் அடங்கும். உன் வாழ்க்கையிலும் அமைதி வரும். உன் வாழ்க்கையிலும் புதிய வெளிச்சம் உதிக்கும். நீ யாரிடமும் நம்பிக்கை வைக்க முடியாமல் போனாய். உன் மனதில் என் வாழ்க்கை இப்படி போய்விடும் என்று எண்ணினாய். ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்க்கை வீணாகாது. உன் நாட்கள் வீணாகாது. உன் உழைப்பு வீணாகாது. நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிறேன். உன் வாழ்க்கையைச் சாட்சியாக்குகிறேன். உன்னைச் சாடினவர்களே உன் முன்னே வந்து, உன் தேவன் உண்மையானவர் என்று சொல்லுவார். உன்னிடம் அன்புடன் பேசுகிறேன். உன் வாழ்க்கை முழுவதும் நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை அறியாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனதில் சந்தேகங்கள் எழுந்திருக்கலாம். எனக்கான ஆசீர்வாதம் எங்கே? ஏன் என் வாழ்க்கையில் தாமதம்? ஏன் என் கையில் ஏழ்மை? ஏன் என் குடும்பத்தில் பிரச்சனை என்று. ஆனால் என்று நான் உன்னிடம் சொல்லும் வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்க திட்டமிட்டிருக்கிறேன். யாரும் அதை நிறுத்த முடியாது. நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும் போது சாத்தான் அதை தடுக்க முடியாது. மனிதன் அதை தடுக்க முடியாது. சூழ்நிலை அதை தடுக்க முடியாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் நதி போல பெருகி பாய்ந்து உன் வாழ்வியல் ஒவ்வொரு பகுதியையும் வளமயமாக்கும்.
உன் குடும்பத்தில் நீ பார்த்த சாபங்கள் முறியடிக்கப்படும். உன் முன்னோர்களின் பிழைகளால் உன் வாழ்க்கை தாமதமடைந்திருக்கலாம். உன் முன்னோர்களின் பாவங்களால் உன் ஆசீர்வாதம் தடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னை என் இரத்தத்தால் சுத்திகரித்தேன். நான் உன்னை புதிய படைப்பாக்கினேன். என் இரத்தம் உன் வாழ்க்கையை மூடிக்கொண்டிருக்கிறது. அதனால் சாபம் நீங்கும், தடை நீங்கும், புதிய கதவுகள் திறக்கும். ஆசீர்வாதத்தின் ஓடை உன் வீட்டுக்குள் நுழையும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும். உன் தலைமுறை முழுவதும் என் கையின் ஆசீர்வாதத்தைக் காணும். உன் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். தனிமையில் நீ அழுதிருக்கிறாய். யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளத்தில் உண்டான வேதனைகளை நான் அறிவேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் இரவின் அழுகையை மகிழ்ச்சியின் காலையாக்குகிறேன். உன் பயத்தை நம்பிக்கையாக்குகிறேன். உன் வெற்றிடத்தை நிறைவாக்குகிறேன். நீ வேலை தேடிக்கொண்டிருக்கிறாய். பல கதவுகள் மூடப்பட்டன. பலர் உன்னை மறுத்தார்கள். நான் தகுதியற்றவன் என்று நீ எண்ணினாய். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உனக்காக வேலை வாய்ப்பு கதவுகளைத் திறக்கிறேன். யாரும் திறக்க முடியாத கதவை நான் திறக்கிறேன். உன் கையில் உழைப்பின் கனியை வைத்துக் கொடுக்கிறேன். நீ சோர்ந்து விட்டாய், ஆனால் நான் உன்னை வலிமைப்படுத்துகிறேன். உன் கைகளை ஆசீர்வதி. வாழ்க்கை முழுவதும் நீ என் அன்பை அனுபவிப்பாய். உன் குடும்பம் என் ஆசீர்வாதத்தைக் காணும். உன் சந்ததி என் கிருபையில் நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கை என் சாட்சியாக மாறும். மக்கள் உன்னை பார்த்து, இவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்லுவார்கள். என் அன்பான மகனே, மகளே, நான் உன்னுடன் பகிர்ந்த ஆசீர்வாத வார்த்தைகளின் முடிவில் மீண்டும் உன்னிடம் சொல்வது ஒன்று, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விடமாட்டேன். உன் வாழ்க்கை எவ்வளவு இருட்டில் இருந்தாலும் நான் உனக்கான வெளிச்சம். உன் வாழ்க்கையில் எத்தனை கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் நான் திறக்கும் கதவுகளை யாரும் மூட முடியாது. இன்று வரை நீ உன் கண்ணீரால் பாதையைத் தேடினாய். மனிதரிடம் உதவியை எதிர்பார்த்தாய். ஆனால் நினைவில் கொள், உனக்கு உதவக்கூடியவன் நான்தான். உன் வாழ்வியல் ஒவ்வொரு மூலையிலும் நான் உன்னை வழிநடத்தி உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறேன். உன் பாழடைந்த சூழ்நிலை புதுப்பிக்கப்படும். உன் உடல் நோய் குணமடையும். உன் வீட்டில் இருந்த சண்டைகள் சமாதானமாகும். உன் பொருளாதார குறைவு வளமாக மாறும். உன் கையில் இல்லாததை நான் நிரப்புவேன்.
உன் இதயம் ஏங்கிய ஆசைகள் என் சித்தத்தின்படி நிறைவேறும். என் பிள்ளையே, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று நான் சொல்லும் வார்த்தை நிலைத்திருக்கிறது. தாமதம் நடந்தாலும் மறுப்பு இல்லை. நான் உன் வாழ்வில் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறும். நீ காண்பாய், உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உன் பிள்ளைகள் உயர்த்தப்படுவார்கள். உன் வாழ்க்கை சாட்சியாகும். இனி உன் வாழ்வில் கண்ணீர் அல்ல, சிரிப்பு இருக்கும். தோல்வி அல்ல, வெற்றி இருக்கும். பயம் அல்ல, துணிவு இருக்கும். குறைவு அல்ல, நிறைவு இருக்கும். சாபம் அல்ல, ஆசீர்வாதம் இருக்கும். ஆகையால் தைரியமாக இரு. நம்பிக்கையை விடாதே. என் வார்த்தையைப் பற்றிக்கொள். உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை என் கையில் அழகுபடுத்தப்பட்டுள்ளது. முடிவில் நான் உனக்கு சொல்வது, நான் உன்னை ஆசீர்வதித்தேன். அந்த ஆசீர்வாதத்தை யாரும் பறிக்க முடியாது. உன் வாழ்க்கை முழுவதும் என் கிருபை உன்னோடு இருக்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாய், ஆசீர்வதிக்கப்பட்டவளாய்.